Nithya Mariappan audio novels channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதிற்கு இதம் தரும் இனிய நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நாம் கேட்கப் போவது ஸ்ரீ பதிப்பகம் மூலம் புத்தகமாக வெளிவந்த நாவலான அமிர்த சாகரம். இந்த கூட்டு குடும்ப பின்னணியிலான காதல் கதைக்குள் பயணிக்க தயாராகும் நான் உங்கள் ஆர் ஜே பிரீத்தி. சாகரம் பதினொன்று. அம்முவை இன்னைக்கு டிராஃபிக்ல பார்த்தேன். My God, இவ்ளோ அழகா அவ! I can't believe this. அழகுனா வெறும் முக அழக மட்டும் சொல்லல. அந்த ஃபேஸ்ல குழந்தைத்தனம் பத்து சதவீதமும் படிப்புக்கேத்த மெச்சூரிட்டி தொண்ணூறு சதவீதமும் மிக்ஸ் ஆகி இருந்துச்சு. சின்ன வயசுல என் முதுகுல உப்பு மூட்டை ஏறி டைனோசோர் விளையாட்டு விளையாடின பொண்ணா இதுன்னு ஒரு செகண்ட் மைண்ட் பிளாக் ஆயிடுச்சுன்னா பாத்துக்கோங்களேன். அமிர்தாவின் சாகரன். திருமணத்திற்கு பின்னர் ஒரு வாரம் கண்மூடி திறப்பதற்குள் கழிந்துவிட்டது. வித்யாசாகரும் அமிர்தவர்ஷினியும் மறுவீடு விருந்து என திருநெல்வேலிக்கும் புளியரைக்கும் சென்று வருவதில் ஓய்ந்து போயினர் எனலாம். எல்லாம் முடிந்து இருவரும் அவரவர் பணிகளில் இயல்பாக அமர அந்த ஒரு வார காலக்கெடு அவர்களுக்கு தேவைப்பட்டது. வித்யாசாகர் அவனது கடை விரிவாக்க பணியிலும் மேலாண்மையிலும் கவனமாக, அமிர்தா அவளது படிப்பை கவனித்தவாறு அவளிடம் ஒப்படைக்கப்பட்ட நிறுவனங்களின் கணக்கு வழக்குகளை பார்ப்பதிலும் வரி விவரங்களை ஒழுங்குபடுத்துவதிலும் முழுகிவிட்டாள். அந்த ஒரு வாரத்தில் அவளும் பார்வதி பவனத்தின் வாசிகளில் ஒருத்தியாக மாறிவிட்டிருந்தாள். காலையில் அலுவலகம் செல்லும் முன்னர் வீட்டு வேலைகளில் உதவவா என சமுத்ராவிடம் கேட்பாள். ஆனால் மீனாட்சி அம்மாளும் ஜானகியும் வேண்டாம் என மறுத்து விடுவர். முதலில் மூன்று நாட்களுக்கு அமிர்தாவுக்கு இது வித்தியாசமாக தோன்றவில்லை. ஆனால் சதாசிவத்தின் வாயிலாக மீனாட்சியின் மன எண்ணத்தை கேட்டறிந்த பின்னர் அந்த வயோதிக பெண்மணியின் மீது அவளுக்கு மதிப்பு அதிகரித்தது. படிக்கிற பொண்ணு கையில கரண்டிய குடுத்தா நல்லாவாங்க இருக்கும். அதான் நானும் ஜானகியும் இருக்கோமே, நாங்க பாத்துக்க மாட்டோமா? போதா குறைக்கே சுத்து வேலைக்கு கண்ணமா இருக்கா. அம்மு இப்போதான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா. அவளுக்கு நம்ம ரகு மாதிரி பெரிய ஆடிட்டர் ஆகணும்னு ஆசையா. ஆடிட்டராக ஆசைப்படுற பொண்ண அடுப்படிக்கு அனுப்பிச்சு வேலை செய்ய வைக்கிறதுல எனக்கு இஷ்டம் இல்லைங்க. இத்தனைக்கும் மீனாட்சி அம்மாள் ஒன்றும் மெத்த படித்த மேதாவி அல்ல. ஆனால் வாழ்க்கை பள்ளியில் அனுபவ ஆசான் நடத்திய பாடங்கள் அவரை முதிர்ச்சியான கண்ணோட்டமுள்ள பெண்மணியாக மாற்றியிருந்தது.
அதே நேரம் ஜானகி சராசரி மாமியாராய் மருமகளிடம் சமையலறை சாம்ராஜ்யத்தை விட்டுக் கொடுக்க விருப்பமில்லை. என்னதான் கல்லூரி சென்று படித்திருந்தாலும் அவரது தலைமுறை பெண்களுக்கு இருக்கும் எண்ணமான சமையலறை ராஜாங்கத்தை என்றும் தன் வசம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது அவர் மனதில் உதயமாகி ஊறிப் போய்விட்டது. இக்கால பெண்களின் சாம்ராஜ்ய கனவுகள் அடிப்படையைத் தாண்டி ஆகாயம் தொட்டுவிட்டதை அவர் அறியவில்லை. அத்தோடு சமைப்பது, கணவனை கண்கண்ட தெய்வமாக எண்ணி கவனித்துக் கொள்வதில் தன்னை சுத்தமாக மறந்து போவது, அவன் வாங்கித் தரும் பூ புடவை அணிகலன்களில் பூரித்து போவது, இதெல்லாம் அவர் தலைமுறையோடு முடிந்து போன விஷயங்கள் என்பதை அவரது மருமகள் அவருக்கு வெகு விரைவில் புரிய வைத்து விட்டாள். இன்றைய பெண்கள் தற்சார்பாய் நிற்க பழகி வெகு நாட்கள் ஆகிவிட்டதே. எனவே மாமியார் சமைக்க வேண்டாம் என சொன்னதால் அவரிடம் விவாதம் செய்ய விரும்பாதவளாய் அவர் சமைத்து வைப்பதை உணவு மேஜையில் அடுக்கிவிட்டு அனைவருடன் சேர்ந்து சாப்பிடுவதோடு தன் கடமை முடிந்தது என கிளம்பி விடுவாள் அவள். தினமும் அவளது ஸ்கூட்டியில் அலுவலகம் கிளம்புபவள் மாலையிலும் அதிலேயே திரும்பி வந்து விடுவாள். கூடவே அவளுக்கு ஏதேனும் வேண்டுமென்றால் வித்யாசாகரிடம் கேட்டுக்கொண்டு நிற்கும் ஆளும் அல்ல அவள். விரிவிதிப்பு பற்றிய புத்தகம் ஒன்று வேண்டும் என மாமனாரிடம் அவள் பேசிக் கொண்டிருக்கையில் ஜானகி வித்யாசாகர் திருநெல்வேலிக்குச் செல்லும் பொழுது வாங்கி வருவான் என்று எண்ணி இருக்க, மறுநாள் அவரது மருமகள் காரை ஓட்டிக்கொண்டு திருநெல்வேலி சென்று புத்தகத்தை வாங்கிக் கொண்டு திரும்பிவிட்டார். அப்போது அதிசயித்தவர், இந்த காலத்து பொண்ணுங்களுக்கு எதையுமே வீட்ல கேட்டுட்டு செய்யணுங்கிற எண்ணமே கிடையாது. புருஷன் ஒருத்தன் எதுக்கு இருக்கான் என்று தனது மாமியார் மீனாட்சியிடம் அங்கலாய்க்க போகிற போக்கில் அதை காதில் வாங்கிக் கொண்ட அமிர்தா அதற்கு தக்க பதிலடியும் கொடுத்து விட்டாள். எனக்கு ஒண்ணு வேணும்னா அதை நானே வாங்கிக்கிறது தான் எனக்கு பிடிக்கும். ஒவ்வொரு விஷயத்திற்கும் அவரை தொந்தரவு பண்றதுல எனக்கு இஷ்டம் இல்ல ஆச்சி. உங்க பேரன் கூட ஷாப்போட ரூஃப்ல மாட்டுறதுக்கு ஷாண்டலியர் வாங்கணும்னு சொன்னாரு. அதுக்கு அவர் என்கிட்ட பெர்மிஷன் கேட்கலையே, அது போலதான் இதுவும் என சாதாரணமாக சொல்லி நகர்ந்து விட்டாள். மீனாட்சி அம்மாள் அதை சாதாரணமாக எடுத்துக்கொண்டாலும் இன்னும் அமிர்தாவுக்கும் ஜானகிக்கும் இடையே சுமூகமான உறவு எதுவும் இல்லாத நிலை அவருக்கு வருத்தத்தை கொடுத்தது. ஜானகியோ, ஏதோ வித்தி கல்யாணம் பண்ணதுனால இவளை நான் சகிச்சுக்கிட்டு இருக்கேன். இதுல அத்தை அது இதுன்னு உறவு கொண்டாடினா என்னால அதை ஏத்துக்கவே முடியாது. அந்த பகவான் கடைசி காலம் வரைக்கும் இவகிட்ட தனிஞ்சு போகாம என்னை காப்பாத்திடணும், அது போதும் என எண்ணிக்கொள்வார். அதே நேரம் அமிர்தவர்ஷினியின் இந்த தன்னிச்சையான போக்கு மகனுக்கு கோவத்தை உண்டாக்கும் என அவர் எண்ணி இருக்க, அவரது மைந்தனோ மனைவியை பாராட்டினான். சும்மா நைய நையன்னு என்னை நச்சரிக்காம உன்னோட வேலைய நீயே பாத்துக்கிட்டதுல எனக்கு எந்த வருத்தமும் இல்லாமோ, உன்னோட வேலை படிப்பு இது ரெண்டுலயும் என்னோட தலையீடு எப்பவுமே இருக்காது. அதுக்காக நீ எதையும் செய்யணும்னு நினைச்சேன்னா தாராளமா செய். ஒவ்வொன்னுத்துக்கும் என் பெர்மிஷனுக்கு வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்ல என்றவனுக்கு மனதிற்குள் நெட்டி முறித்து திருஷ்டி கழித்து கொண்டாள் அமிர்தவர்ஷினி.
வித்யாசாகர் எப்படி அவளது படிப்பு வேலையில் மூக்கை நுழைக்கவில்லையோ அதே போல அவளது பெற்றோரை சென்று பார்ப்பது, ஓய்வு நேரத்தில் சமுத்ராவுடன் சேர்ந்து தாத்தா பாட்டி வீட்டில் சுந்தர் பிரணவுடன் சேர்ந்து கலாட்டா செய்வது என எதிலும் நீ திருமணமானவள், அடங்கி வீட்டில் இரு என்று குத்திக்காட்டி சராசரி கணவனாக அவன் அவளை கட்டுப்படுத்தவில்லை. தனக்காக இத்தனை செய்பவனை தானும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதில் தெளிவாக இருந்தாள் அமிர்தவர்ஷினி. எனவேதான் இரவில் அவன் எவ்வளவு நேரம் கழித்து வந்தாலும் அவனுக்காக காத்திருந்து அவனுடன் சேர்ந்து மாடி வெராண்டாவில் காற்றாட அமர்ந்து இரவு உணவு உண்பதை வழக்கமாக்கியிருந்தாள். வித்யாசாகர் கூட, ஏன் இவ்ளோ நேரம் வெயிட் பண்றாமோ, நீ படிச்சு முடிச்சுட்டா சாப்பிட்டு தூங்கு என்று சொன்னாலும் அதை ஏற்க மாட்டாள் அவள். நான் யூஸ்வலா லெவன் தேர்ட்டி வரைக்கும் படிக்கிறது வழக்கம் தானே, உங்களுக்காக வெயிட் பண்ற இந்த அரை மணி நேரத்துல காத்தாட இப்படி உட்கார்ந்திருக்கிறது கூட நல்ல ஃபீல் தான் என்று சொல்லி வாயடைத்து விடுவாள். இருந்தாலும் ஏன் கண்முழிச்சு வெயிட் பண்ணணும் அம்மு என்பான் அவன் அக்கறையாக. மனசுக்கு பிடிச்சவங்களுக்காக வெயிட் பண்றதுல எந்த கஷ்டமும் கிடையாது வித்தி என்று புன்சிரிப்புடன் சொன்ன அமிர்தாவை அதன் பின்னர் வித்யாசாகர் சீக்கிரம் உறங்கும்படி கட்டாயப்படுத்தவில்லை. இந்த ஒரு வார காலத்தில் அவளது கணவன் வித்யாசாகர் அவளது மனதில் உயர்ந்த இடத்திற்கு சென்று விட்டான். அத்தோடு சமுத்ரா தனது மாடி அறையை காலி செய்துவிட்டு கீழே உள்ள அறைகளில் ஒன்றை தனதாக்கிக் கொண்டான். எனவே மாடி வராண்டாவில் மனைவி அமர்ந்து படிக்க ஏதுவாக சிறிய வட்ட வடிவ சோஃபாவை வாங்கி போட்டிருந்தான் வித்யாசாகர். அங்கே அமர்ந்தால் காற்றோட்டத்துடன் கவனம் பிசகாமல் படிக்கலாம். அத்தோடு அது பின்வாயிலை நோக்கிய இடம் என்பதால் இரு குடும்பத்திற்கும் பொதுவான தோட்டமும் அங்குள்ள நீண்ட நெடிய விருட்சங்களும் கேணியும் கேட்டுக்கு மறுபுறம் ஓடும் ஆறுமாக பௌர்ணமி அன்று பார்க்க ரம்யமாக தோன்றும் காட்சிகளை கண்ணார கண்டபடியே படிப்பில் மூழ்குவது அவளுக்கு பிடித்துப் போனது. அவ்வப்போது மகளைக் காண வந்த உன்னிகிருஷ்ணன் விஜயலட்சுமி தம்பதியினருக்கு மகளுக்காக மருமகன் மெனக்கெடுவதில் அலாதி ஆனந்தம். அருணாச்சலமோ தனது பேத்தியை நண்பனின் பேரன் மகாராணியாய் தாங்குவதை தினந்தோறும் கண்முன் காணும் போதெல்லாம் அகமகிழ்ந்து போனார். அவ்வாறு இருக்கையில் நாட்கள் வேகமாக கழிந்து தங்கள் திருமண வாழ்வின் ஒரு மாதத்தை வெற்றிகரமாக முடித்து இரண்டாவது மாதத்திற்குள் அடியெடுத்து வைத்தனர் அமிர்தவர்ஷினியும் வித்யாசாகரும். அப்போது குற்றாலத்தில் ஜானகியின் வழி உறவினர் பேத்திக்கு திருமணம் என மணப்பெண்ணின் தந்தை நேரில் வந்து சதாசிவத்திற்கும் மீனாட்சி அம்மாளுக்கும் பத்திரிகை வைத்திருந்தார். கூடவே குடும்பத்தினர் நேரில் வந்து திருமணத்தை சிறப்பிக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வைத்துவிட்டு சென்றிருந்தார் அம்மனிதர். வழக்கமாக இம்மாதிரி நிகழ்வுகளுக்கு ஜானகியும் மீனாட்சி அம்மாளும் தான் ஒன்றாக சென்று வருவர். ஆனால் அந்த சமயத்தில் மீனாட்சி அம்மாளுக்கு மூட்டு வலியும் ஜானகிக்கு பித்தத்தினால் உண்டாகும் தலைவலியும் பாடாய்படுத்த இதில் எங்கிருந்து திருமணத்திற்கு நேரில் சென்று சிறப்பிப்பது?
சமுத்ராவை மட்டும் அனுப்புவது என்றால் சரியாக இருக்காது. எனவே வீட்டின் புது மருமகளையும் மகனையும் அனுப்பி வைப்பதைத் தவிர வேறு வழியில்லை என்ற முடிவிற்கு வந்த ஜானகி பட்டும் படாமலும் அமிர்தாவிடம் பேசினார். குற்றாலத்துல என் தூரத்து உறவு அண்ணன் மகளுக்கு நாளைக்கு கல்யாணம். எப்பவும் நானும் அத்தையும் தான் விசேஷ வீடுகளுக்கு ஒன்னா போவோம். ஆனா இந்த தடவை அவங்களுக்கும் எனக்கும் சொல்லி வச்ச மாதிரி சுகம் இல்லாம போயிடுச்சு. அதனால வித்தையும் நீயும் போயிட்டு வந்துருங்க. போக முடியுமா என்று கேட்பது எல்லாம் ஜானகியின் அகராதியில் கிடையாது. அத்தோடு அமிர்தாவுக்கு இப்பொழுது அலுவலகத்தில் பணிகள் ஓரளவுக்கு முடிந்துவிட ஓய்வாகத்தான் இருந்தாள். சரி ஆண்டி என்று மட்டும் சொல்லிவிட்டு அவள் நகர ஜானகியும் பெரும் தலைவலி அகன்ற நிம்மதியில் தனது அறைக்குள் புகுந்து கொண்டார். மருமகள் இன்னும் தன்னை ஆண்டி என யாரோ போல விழிப்பது அவருக்கு வினோதமாக இருந்தது. கூடவே சிறுவயதில் அத்தை என அழைத்தவளை தான் திட்டியதும் நினைவுக்கு வந்தது. ரொம்ப ரோஷக்காரிதான் போல. ம்ம். அம்மையோட அகம்பாவத்துல கொஞ்சம் கூடவா இவளுக்கு இருக்காது. ஆண்டியா ஆண்டி, எப்படியோ போட்டோம். இருக்கிற தலைவலியை இரு மடங்காக்கிக் கொண்டார் ஜானகி. ஆனால் அவரது எண்ணப்படி மறுநாள் மருமகள் திருமண வீட்டிற்கு செல்ல தயாராகி கீழே வந்தபொழுது சமுத்ராவிடம், கல்யாண வீட்டுக்கு போறப்போ பூ வச்சுக்கணும்னு உன் ஃப்ரெண்டுக்கு தெரியாதோ? பூஜை ரூம் அலமாரியில பிச்சி சரம் தொடுத்து வச்சிருக்கேன், அத அவகிட்ட குடு என்று முணுமுணுத்துவிட்டு தலையை பிடித்தபடி நகர்ந்து விட்டார். சமுத்ரா அமிர்தாவிடம் பூவை நீட்டவும் அவள் புருவமுயர்த்தி வினவ, உன் மாமியாரு உனக்காக கட்டி வச்சிருக்காங்கம்மா என்றாள் சமுத்ரா. அதை நம்ப முடியவில்லை என்றாலும் அவளிடம் கொண்டை ஊசி வாங்கி வைத்துக் கொண்டவள் மீனாட்சியின் அருகே அமர்ந்து அவரது மூட்டு வலி எப்படி இருக்கிறது என்று ஆதூரத்துடன் கேட்டாள். அவள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது மாடியிலிருந்து தயாராகி வந்த வித்யாசாகர் வழக்கம் போல மனைவியின் எழிலுருவில் ஒரு நிமிடம் மயங்கிப் போனான். பின்னர் ஆட்காட்டி விரலால் புருவத்தை நீவி விட்டபடியே, கண்ணை விரிச்சு பேசியே எல்லாரையும் கவர் பண்ணிடுவா இந்த முட்டைக்கண்ணி மொழி அழகி என்று மனதிற்குள் செல்லமாக மனைவியை திட்டிக் கொண்டே அவர்களின் அருகில் வந்து நின்றான். ஆச்சி, உங்க பேத்திக்கிட்ட பேசி முடிச்சாச்சா? ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சு. இன்னும் டிலே ஆச்சுன்னா நாங்க போறதுக்குள்ள முகூர்த்தம் முடிஞ்சு பொண்ணும் மாப்பிள்ளையும் ஹனிமூனுக்கு கிளம்பி போயிடுவாங்க என்றான் அவன் கேலியாக. அதை கேட்டு சமுத்ரா நகைத்தவள், அதாவது ஆச்சி, இது மூலமா அண்ணன் இந்த உலகத்துக்கு என்ன சொல்ல வரான்னா, இன்னைக்கு மேரேஜ் ஆக போற கப்பிள் கூட ஹனிமூன் போக ரெடி ஆயிட்டாங்க. ஆனா அவனும் அம்முவும் கல்யாணமாகி ஒரு மாசம் ஆன பழைய கப்பிள், அவங்க இன்னும் போகலையேன்னு ஆதங்கத்தை கொட்டுறான் என்றாள் கேலியாக. அதை கேட்டு மீனாட்சியும் அமிர்தாவும் நகைக்க வித்யாசாகர் அவள் தலையில் நங்கென்று குட்டினான்.
ஓவர் ஸ்மார்ட்டா பேசுறதா நினப்பா? இருடி, இன்னும் ஆறே மாசத்துல உன் மாமியார் வீட்டுக்கு பார்சல் பண்ணி அனுப்பல என் பேரு வித்யாசாகர் இல்ல என சூளுரைத்தான். சிரித்த முகமாய் எழுந்த மனைவியை அழைத்துக் கொண்டு வெளியேறினான். இருவரும் காரில் அமர சமுத்ராவிற்கும் மீனாட்சிக்கும் டாடா காட்டிய அமிர்தா அவனிடம், நீ பார்த்த விழிகள் சாங் போடுங்களேன், அதுதான் மெலடியா கேட்கறதுக்கு ரம்யமா இருக்கும் என சொல்ல, மனையாளின் கட்டளையை மீறாத கணவனாய் வித்யாசாகர் அந்த பாடலை இசைக்க செய்ய விஜய் யேசுதாஸின் குரலில் உருகிய வண்ணம் இருவரது பயணமும் ஆரம்பித்தது.